நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா myv3ads உறுப்பினர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று ஒரு தகவல். பூமி பார்த்தீங்கன்னா முக்கால் பாகம் தண்ணீர், ஒரு பாகம் நிலமாக உள்ளது. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையும் முக்கால் பாகம் கண்ணீராகவும் ஒரு பாகம் இன்பமாகவும் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம கூட வரக்கூடிய நண்பர்கள் மூன்று வகையான நண்பர்கள். முதலாவது காரணத்திற்கான நட்பாக இருப்பாங்க ஒரு சில நண்பர்கள். இரண்டாவது காலத்திற்கு ஏற்ப நட்பாக இருப்பாங்க ஒரு வகையான நண்பர்கள். மூணாவது காலம் முழுவதும் நட்பு அப்படின்ற வகையில் சில நண்பர்கள் இருப்பாங்க. எவன் தனது குடும்ப கஷ்டங்களை வழிநடத்தி செல்கிறானோ அவன் காலையில் முழிப்பதற்கு அலாரம் தேவையில்லை. அவனுடைய கஷ்ட நஷ்டங்களே காலையில் அவரை தன்னால் எழுப்பி விட்டுரும். மொபைல் சேவை துண்டிக்கப்பட்ட சில நபர்கள் பைத்தியமாயிருவாங்க, ஒரு சில நபர்கள் குணம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு ஆய்வில் சொல்லப்படுது. வாழ்க்கையில் கை தூக்கி விட்டவனை எப்போதும் மறக்கவே கூடாது, காலாவாரி விட்டவனை ஒருபோதும் நினைக்கவே கூடாது அப்படின்றத இன்று ஒரு தகவலாக சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கு உண்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி வருவார் வருவார் பேசுவார் பேசுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தோம். ஸோ 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்வதற்காக அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு வாய்ஸ் பேசியிருக்காரு, 2.5 நிமிஷம் பேசியிருக்காரு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2024 நிறுவனத்துக்கு பல்வேறு வகையான இக்கட்டான சூழல் வந்துச்சு. ஸோ அதில் இருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்துட்டோம். 2025 இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சில இக்கட்டான சூழல்களை சரி செஞ்சு கண்டிப்பாக மீண்டும் ஒரு விஸ்வரூபம் எடுக்கும் myv3ads நிறுவனம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் பொறுமையுடன் ஆதரவு கொடுத்த எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லியிருக்காரு. ஒரு சில கருத்துக்களும் myv3ads சார்ந்த சில அத்தாரிட்டி உறுப்பினர்கள், ஸ்டோர் உறுப்பினர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டோரில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மீண்டும் ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் ஒரு தகவல். பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக நம்மளுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் இறைவன் கண்டிப்பாக ஒரு மதிப்பு கொடுப்பாரு. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் இத்தனை உறுப்பினர்களுடைய வாழ்க்கையை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லி நிறுவனம் அரசாங்கம் சொல்லக்கூடிய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு மீண்டும் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் myv3ads உறுப்பினர்களுடைய வாழ்வில் மீண்டும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். போன வருஷத்தில் நடந்த நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு 2025 நாம் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடைபெறணும். அதற்கு உண்டான முயற்சியை நாம் அவ்வப்போது செய்யணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. நம்ம எதிரிகள் அல்லது நம்மளுக்கு தெரியாத நபர்கள், நம்மளுக்கு பிடிக்காத நபர்கள் யார் நம்மளை எது சொன்னாலும் அதை எல்லாத்தையும் மனசில் வாங்கி வச்சுக்கிட்டு அதையே நினச்சிட்டு யாரும் டென்ஷன் அடைய வேண்டாம். எப்பயுமே நம்ம நல்ல விஷயத்தை மறக்கவே கூடாது. நமக்கு கெடுதல் வரக்கூடிய விஷயத்தை நமக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது நமக்கு மேலும் மேலும் பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால் நல்லதை நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். 2025 myv3ads ஒரு நல்ல கம்பேக்கை கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து கூடிய விரைவில் எம்டி அவர்கள் வீடியோவில் உறுப்பினர்களிடத்தில் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் அதில் சொல்லியிருக்காரு. ஸோ எதிர்பார்ப்போம் எம்டி அவர்களுடைய அப்டேட் எப்படி இருக்குது அப்படின்றது. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.